ஐயா, படம் பார்த்தது போதும், உள்ள வரலாமா?
பா, கம்முன்னு இருப்பா.
இவருதான் உங்க அப்பாவா?
ஆமாம் சார்.
என்னங்க உங்க பையன் படிக்கிறான்?
என்னடா படிக்கிற?
இப்போ ஆறாவதுப்பா.
ஆறாவது படிக்கிறான். ஏன் உங்களுக்கு தெரியாதா?
என்னங்க அது இல்லைங்க, உங்க பையன் படிக்கவும் மாட்டேங்கிறான், ஸ்கூல்ல சுத்திக்கிட்டே இருக்கிறான், ஒழுக்கமும் இல்லை. தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருங்க.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். உங்களுக்கு படிக்க தெரியும்னு சொல்றீங்க, அப்ப நீங்க தானே படிக்க வைக்கணும். ஒழுக்கம் இல்லை, ஸ்கூல்ல சுத்திட்டு இருக்காருன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? சம்பளம் சும்மா வாங்குறீங்க. அப்பயே திருவள்ளுவர் என்ன சொன்னாரு? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் ஒழுக்கம் அது முக்கியம், நீங்க தான் சொல்லி தரணும்.
ஒழுக்கம்.
சரி விடுங்க, அதை கூட நான் மன்னிச்சிடறேன். உங்க பையன் டெய்லி ஸ்கூலுக்கு லேட்டா தான் வரான்.
சார், என் பையன் டெய்லி நேரமாக தான் அனுப்பி விடுறேன். டேய், லேட்டா போறியா?
அது வந்துப்பா, ஸ்கூலுக்கு நேரமாக தான் போவேன். வேகத்தடை பக்கத்தில் போர்டு ஒன்று இருக்கும்பா, அந்த போர்டில் மெதுவாக செல்லவும்னு எழுதியிருக்கும்பா. நானும் மெதுவாக தான்ப்பா போவேன். இல்லை, ஏன் தப்பு என்ன இருக்கு, நீங்களே சொல்லுங்கள்.